அதே போன்று ரசூலுல்லாஹ் இன்னொரு அடையாளத்தை சொல்லி மறுமை நெருங்கி விட்டது என்பதை சொல்றாங்க. ஸஹீஹ் புகாரினுடைய மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது நபிமொழி. இந்த செய்தியை அறிவிப்பவர் யாருன்னா நபிகளாரினுடைய மனைவிமார்களில் ஒருவர் ஸைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு. நபிகளாரினுடைய மனைவிமார்களில் ஒருவர் ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னுடைய அறையில இருக்கிறேன், நபிகளாருக்கான அறையில், அந்த ஸைனப்புக்கான அறையில் அவங்க இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு முறை வராங்க. அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹல அலைஹா ஃபாஸ ஃபரஅன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஃபஸிஅன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் என்கிட்ட வந்தாங்க. ஒரு கடுமையான பயத்தோடு வர்றாங்க, உள்ள நுழையிறாங்க. கடுமையான பயம் ரசூலுல்லாஹ்க்கு. அப்படிலாம் நம்ம ரசூலுல்லாஹ் பயந்த மாதிரி நம்ம பார்த்தது இல்லை. அப்படி ஒரு பயத்தோட ரசூலுல்லாஹ் வராங்க. வந்து சொல்றாங்க, யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ். நபி அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு, வயலுல்லில் அரபி மின் ஷர்ரி கது இக்தரப, நெருங்கிவிட்ட ஒரு கேடு அது அரபுகளுக்கு விளைய போகுதுங்கிறாங்க. ஒரு கேடு ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு பக்கத்துல, யாருக்கு பெரிய பாதிப்பு? முதல் பாதிப்பு இந்த அரபுகளுக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஃபுத்திஹல் யௌமு மின் ரத்மி யஅஜூஜ் வ மஅஜூஜ். கூட்டம், அந்த கூட்டத்தை பத்தி நம்ம தப்பும் தவறுமா தான் நம்ம மக்கள் நிறைய பேர் நம்பி இருக்கிறாங்க. அவன் குள்ளமா இருப்பான், விரல் சைஸுக்கு இருப்பான், கால் சைஸுக்கு இருப்பான், அப்படிலாம் கிடையாது. அவனும் ஒரு மனித இனம் தான். அதனால தான் அவன் எங்க போறான்? நரகத்துக்கு போறான். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களில் ஆயிரம் பேர் நரகம் போனா ஒரு சொர்க்கவாசிங்க சுவனத்திற்குள் வராங்கிற தகவலை நமக்கு பதிய வைக்கிறாங்க. அவன் மனித இனத்தில் உள்ளவன். ஆனால் முழுக்க முழுக்க வன்மமும் குரோதம் மட்டும் விளைந்த ஒரு கூட்டம். அவன்கிட்ட சத்திய இஸ்லாத்தை நீ எடுத்து சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கான ஷைத்தான். துல்கர்னைன் என்று அழைக்கப்படுகிற ஒரு மன்னர், இஸ்லாமிய அரசர், அவர் வாழ்ந்த காலத்தில் ஒரு பகுதியில், அது எந்த பகுதின்னு குர்ஆன் திட்டமிட்டு சொல்லலை, இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லலை. ஏதோ ஒரு இடத்தில் துல்கர்னைனுக்கு பறந்து விரிந்த ஒரு பெரும் ஆட்சி பொறுப்பு ஒரு காலத்தில் அல்லாஹ் கொடுத்தான். பெரிய இடம், நிலப்பரப்பு. அவர் தன் நிலப்பரப்புல பல மக்களை சந்திக்கிறார். இப்பமே வந்து நீங்க பார்க்கலாம், நவீன காலமா இருக்கு. ஆனால் இந்த நாட்டினுடைய ஒரு நாட்டை ஆளக்கூடியவருக்கு கூட எங்கெல்லாம் மக்கள் இருக்கிறாங்கிறது தெரியாது. துல்கர்னைனுடைய காலம், அவர் தன்னுடைய ஆட்சிக்குட்பட்ட இடத்துல பல இடத்துல போகும்போது ஒரு பகுதி மக்களை பார்க்கிறார்கள். அவர்கள் பேச தெரியாதவர்கள், சைகையின் மூலமாக பேசுகிறார்கள். அது தகவல் அறிவிக்கிறாங்க. யஃஜூஜ் மஃஜூஜ்னு ஒரு கூட்டம் இருக்கிறான், அவன் எங்களுக்கு ஒரே தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். எங்களுக்கும் அவங்களுக்கும் மத்தியில் ஏதாவது ஒரு தடையை நீங்க ஏற்படுத்தக்கூடாதா, நாங்கள் வரி செலுத்துகிறோம் அப்படிங்கிறாங்க. துல்கர்னைன் சொல்றாரு, எனக்கு நிறைய இருக்கு, நீ கொடுத்துதான் நான் வாழணுங்கிற அளவுக்கு அல்ல என்ன ஆக்கல, நிறைய நான் வச்சிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் உடல் ரீதியாக உதவி செய்யுங்க, நான் ஒருத்தன் செஞ்சு என்ன பண்ண முடியாது, அந்த கூட்டத்தை தடுக்க முடியாது என்று இந்த துல்கர்னைனும் அந்த மக்களும் ஒன்றிணைந்து செம்பாலும் இரும்பாலான பொருட்களை எல்லாம் உருக்கி அந்த கூட்டம் வரும்போது ஒரு மலை இடுக்களை ஊற்றி அவர்களை மூடி வைத்து விட்டதாக திருக்குர்ஆன் பேசுகிறது. அப்ப துல்கர்னைன் சொல்றாரு, ஒரு நாள் வரும், இது என்னதான் நான் மூடி வச்சாலும் அல்லாஹ் உடைக்கிற ஒரு நாள் வரும், அப்ப இதெல்லாம் உடைச்சு நொறுங்கிரும் அப்படின்னு துல்கர்னைன் சொன்னதாக திருக்குர்ஆனில் இருக்கிறது.
அப்ப யஃஜூஜ்மஃஜூஜ் என்ற ஒரு கூட்டம் வரப்போகிறார்கள். அவர்கள் வந்துட்டாங்கன்னா முழு மனித குலத்துக்கு பெரிய பாதிப்பு. அதுல ரசூலா குறிப்பிட்டு யாருக்கு சொல்றாங்க அப்படின்னா, வயலுல் அரபி மின் ஷர்ரி கத் இக்தரப, நெருங்கிவிட்ட ஒரு சீர்கேட்டினால் அரபு குலத்துக்கு ஒரு பெரும் பாதிப்பு இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டு யார சொன்னாங்க? இந்த யஃஜூஜ்மஃஜூஜ் அந்த துல்கர்னைன் அடைச்சு வச்சாரு, அந்த இடத்துல இந்த அளவிற்கு ஒரு ஓட்டை விழுந்ததுன்ட்டாங்க. இந்த அளவுக்கு வளையம் மாதிரி வச்சு ஆள்காட்டி விரலையும் பெரும் விரலையும் ரசூலா சேர்த்து வைத்து இப்படி ஒரு ஓட்டை விழுந்து விட்டது அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க சொல்றாங்க. சீக்கிரம் அவன் வரப்போறான். அவன் வராமனா என்ன அர்த்தம்? மறுமை நாள் நெருங்கிருச்சுன்னு அர்த்தம். அவன் வரதுக்கு முன்னாடி யார் வரணும்? ஈசா நபி வரணும். ஈசா நபி வரதுக்கு முன்னாடி யார் வரணும்? தஜ்ஜால் வரணும். இதான் அதனுடைய ரூல். ஆர்டர் வைஸ் என்னது? யஃஜூஜ் மஃஜூஜ் முன்னாடி வரக்கூடாது. யஃஜூஜ் மஃஜூஜ் வரதுக்கு முன்னாடி ஈசா நபி இங்க இருக்கணும். ஈசா நபி தான் முஸ்லிம் மக்களை அழைப்பாங்க. அடுத்து அல்லாஹ் யஃஜூஜ் மஃஜூஜ் திறந்து விட போறான், வாங்கன்னு கூட்டு போவாங்க தூர் சீனியா மலைக்கு. ஈசா நபி வரதுக்கு முன்னாடி யார் வரணும்? தஜ்ஜால் வரணும். அவன் நாற்பது நாள் இந்த பூமியில வாழணும். அவனை கொல்ற வேலை தஜ்ஜா ஈசா நபியினுடைய வேலை. அப்ப இந்த தஜ்ஜால் வந்து ஈசா நபி வந்து யஃஜூஜ் மஃஜூஜ் வரணும். பின்னாடி நடக்கிற ஒரு காரியம். ஆனா ரசூல் என்ன பயந்தாங்க? சீக்கிரம் வர்ற மாதிரி பதற்றம், கடுமையான ஒரு பயம் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் உள்ளத்துல இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. ரசூல்லா தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கும் போது நபிகளாருடைய மனைவி ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தானே செய்தி அறிவிக்கிறாங்க. அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபகுல்து, நான் கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அந்நுஹ்லிக வஃபீனா அஸாலிஹூன், நாங்கள் அழிக்கப்படுவோமா? அந்நுஹ்லிகு, நாங்கள் அழிக்கப்படுவோமா? வஃபீனா சாலிஹூன், நம்ம கிட்ட நல்ல மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, எவ்வளவு சத்திய சஹாபாக்கள் இருக்கிறாங்க, தியாகிகள், இந்த மார்க்கத்துக்காண்டி போராடக்கூடிய கூட்டம். ஏன்னா அவங்க காலம் அப்படிதான் இருந்தாங்க. இந்த காலத்தை அப்படி சொல்ல முடியாது, அந்த காலத்தை அப்படி சொல்ல முடியும். நல்ல மக்கள் எல்லாம் வாழுகிற, சுவனவாசிகள் எல்லாம் வாழுகிற இடத்துக்கு இப்ப எல்லா பிரச்சனை வருமா? இப்ப ஒரு பேச்சுக்கு வந்துட்டாலுமே அது நம்ம நம்மளை சுத்த நல்ல மக்கள் இருக்கிறாங்க, நமக்கு என்ன கவலை அப்படிங்கிற விதத்துல ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க. நபி அவர்கள் சொன்னாங்க, நாம் ஆமா அது கரெக்ட் தான், நல்ல மக்கள் இருக்கும்போது பிரச்சனை வராது. இதா கசுரல் ஹபுஸ், ஒருவேளை தீமை அதிகமாயிடுச்சுன்னா அந்த நல்ல மக்கள் எல்லாம் பார்க்க மாட்டான்ல, அந்த சமுதாயத்தை அழிச்சிருவான், அழிக்கிற நிலைமை வந்துரும். இவன் வந்துட்டான்னா தீமை வந்துரும், இவன் வந்துட்டா என்ன ஆகும்? தீமைகள் மிகைக்கப்பட்டுரும், மிகைத்து வந்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல். இன்னும் ரசூல்லா பயந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அவன் எப்ப வருவான்னு தெரியல. ஆனா ரசூல்லாக்கு எவ்வளவு பெரிய பயம்னு பாருங்க, அது நெருக்கத்துல இருக்கு, அவன் எப்பனாலும் வருவான், வெளிவிடப்படலாம் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லி பயப்படக்கூடிய செய்தியை சஹீஹ் புகாரினுடைய மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது நபிமொழியாக நம்மால் பார்க்க முடியும்.